இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவை மேலே தள்ளிடாதீங்க. இவர் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பெரியவர், இவர் ஒரு விவசாயிங்க. ஒரு இருபது மாடு வச்சு அதை பாதுகாத்துட்டு வர பெரியவர்னு நீங்கள் சொன்னால் நம்ப முடியுமா? ஆனால் இவருக்கு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கால் இல்லைங்க. ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் போயிருச்சு. இருந்தாலும் ஒரு கால் மட்டும்தான் போச்சு. அவரோட தன்னம்பிக்கையும் முயற்சியும் அவரை கைவிடாமல் இருபத்தஞ்சி வருஷமாக விவசாயம் பார்த்துட்டு மாடுகளையும் பார்த்துட்டு தன்னோட குடும்பத்தையும் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காருங்க. இவர் ஒரு விஷயம் சொன்னார். இன்றைக்கி இந்த தோட்டத்துக்கு போயிருந்தனால இந்த பெரியவரை நம்ம சந்திக்கிற வாய்ப்பு நம்மளுக்கு கிடச்சிச்சு. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் பெரியவங்க இருக்கிறாங்க. அந்த பெரியவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்டோம்னா நம்ம நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணணுங்கிறது மனசே வராதுங்க. ஒரு பெண் ஒரு ஆண்கிட்ட எப்படி நடக்கணும், ஒரு ஆண் தன்னோட மனைவி கிட்ட எப்படி நடக்கணும், தன்னோட குடும்பத்தை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னு இந்த பெரியவர் சொல்லித்தர நீங்களும் கேளுங்களேன்.
அடுத்தவங்களுக்கு வந்து அது இறந்தே போனாலும் அந்த பாசம்ங்கிறது யாருக்கும் கிடையாது.
தெரியாது.
பெத்த தாய் வந்து ஒரு கோபுரத்தில் குடியிருக்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டிங்கிறது.
ஆ.
பொண்டாட்டின்னா அத்துவானமாக ஒரு பொட்டச்சி தானு தூக்கி எறிகிறாங்க.
கண்டிப்பா.
அநேகமான தப்பது.
ம்.
பொட்டச்சினுடைய வரலாறு வந்து ஆணை விட மூணு மடங்கு அதிகமானது.
ம்.
ஒரு பெண் பிறந்தது அப்படின்னா அந்த பெண் எப்படி உருவாச்சு, எப்படி பிறந்தது, எப்படி அவ காப்பாத்துனா, அது என்ன வழியில வந்தது அப்படிங்கிறத நல்லா அர்த்தமாக தெரியணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆம்பளைகளுக்கு தெரியறதில்ல.
தெரிஞ்சு ஆம்பளைகளுக்கு என்ன தெரியும்? தெரியாது. பருவத்தை அடையிறதுக்கு தான் ஆண். ஆண் இல்லாத வரைக்கும் பெண்ணும் வளர முடியாது.
கண்டிப்பா.
பெண்ணு தேவை இல்லைன்னு சொல்ல பொட்டச்சிங்க தூக்கி எறியக்கூடாது, தூக்கி எறியக்கூடாது.
பொட்டச்சின்னு எளக்காரமா தூக்கி எறியக்கூடாது.
அவளுடைய பாவம் எத்தனையோ வரும்.
கண்டிப்பா.
அவளோட ஒரு நாலு சொட்டு கண்ணீர் வந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தை வந்து பல விதமான பாதிக்கும். ஒரு பொண்ணு அப்படின்னா அவள் அத்தனைக்கும் அடிமை தாங்கி உயிரை காப்பாற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்புல உள்ள சக்தி கொடுத்து அந்த குழந்தையை காப்பாற்றிட்டு வரான்.
வாழ்த்துக்கள். ஆ.
அந்த குழந்தையை காப்பாற்றுற அப்படியே அது எங்கிருந்து விளையுது? தாயினுடைய வயிறு தான் பூமி.
பூமி. அதான் பூமின்னு பேர்.
அந்த கர்ப்பத்திலிருந்து வளர்ந்து வந்து அதுதான் பூமி. அந்த பூமியில தான் அந்த குழந்தை வளருது. மானத்திலிருந்து வாரது இல்லை. இந்த குழந்தையிலிருந்து வாரது வந்து தாயினுடைய வகிர்த பூமி.
பூமியிலேருந்து வர்றது.
அதனுடைய வழிமுறையெல்லாம் எல்லாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
தெரியறவங்களுக்கு தான் தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது.
ம். கண்டிப்பா தெரியாது.
இதையெல்லாம் வந்து நாம தான் அனுசரித்து நடந்து ஒரு பெண் அப்படிங்கிறத வந்து பலதையும் கொடுத்து ஒரு குழந்தை உருவானா ஆஸ்பத்திரியில் போய் மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து வளர்த்துனா வளராது.
கண்டிப்பா.
நம்ம ஒரு சத்துள்ள பொருள்களை வாங்கி கொடுத்தோம் அந்த குழந்தையை காப்பாற்றினா அதனுடைய ரத்தம் பூரா நல்லா ஊறி வரும். ஊறி வந்துனா தான் அதனோட பலனெல்லாம் கிடைக்கும். நாம் போய் மாத்திரை மருந்துகளையும் ஒரு மாதமாகி தண்ணி ஊற்றுறீங்கன்னா போய் மருந்து மாத்திரைகளை வாங்கி வாங்கி கொடுத்து கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்துறாங்க. அது எது போட்டாலும் கேட்கறது இல்லை.
பா.
நாளைக்கு ஊசி போய் போட்டால் தான் கேட்கும்.
கேட்கும் கண்டிப்பா.
இதெல்லாம் இந்த வரலாறால் தெரியறதில்லை.
தெரியறதில்ல நிஜமா.
பொட்டச்சி எப்படின்னா அவனுடைய பவர் தான் பெண்ணுக்கு தான் அதிகமான பவர்.
இப்ப நான் ஆம்பள அவ்வளோதான்.
ஆ நான் ஒரு ஆண், எனக்கு என்ன ஒரு அந்த பொம்பளை பருவத்துக்கு தேவைப்பட்டதா அதுதான் ஆண்.
அவ்வளோதான் தெரியும். நான் ஆம்பள. தேவைக்கு மட்டும் தான் பொம்பள.
ஏன் தேவைக்கு மட்டும்தான் பொம்பளை தூக்கி வீசிடுறாங்க. அப்படியெல்லாம் எரியக்கூடாது.
கண்டிப்பா.
நல்ல முறையில் வச்சு அந்த குடும்பத்தை வளர்த்தி நல்ல முறையில் ஆளாக்கி ஒரு கல்யாணம் காட்சி மூச்சு வச்சு ஒரு பொட்டை பிள்ளைகளை பத்து நல்ல முறையில் வளர்ந்தா தான் அது குடும்ப வளர்ச்சியாக வரும்.
பொம்பளை பிள்ளைங்கனாலே இன்னைக்கு இந்த காலத்தில் வந்து ஐயோ பொம்பளை புள்ள அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
ம் அதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ஐயோ எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளையா போச்சு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ அது பொம்பளை பிள்ளை இருந்தால் தான் நாலு பிள்ளைக்கு ஆறு பிள்ளை இருந்தால் தான் சனத்தொகை பெறுவோம்.
ஆ அது தெரிய மாட்டேங்குது.
ஆ
அது வந்து எப்படி சொல்கிறது?
கூடாது அப்படின்னா நாம் தள்ளுபடி பண்ணோம்.
எதுலப்பா ஆடி மாதத்துல குழந்த பிறக்கக்கூடாதா?
ஆடி மாதத்தில் வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா ஐப்பசி மாதத்தில் ஆடி ஐப்பசி மாதத்தில் மாதமாக இருந்ததுன்னா அது
ஆடியில் சேர்ந்தா சித்திரை வரும்.
ஆ.
ஆடி மாதத்துக்கு பிறக்கும்.
ஆ
ஆடி மாதத்துல இருந்தது அப்படின்னா சித்திரை மாதத்துக்கு பிறக்கும். நாம தான் தள்ளுபடி பண்ணி அதை நல்லா கருத்துக்களை கண்டுபிடிக்கணும்.
அதெல்லாம் நம்ம பொறுமையாக இருந்திருக்கணும்.
நம்ம பொறுமையாக இருந்து நாம தான் அதை அனுபவிச்சு
அப்புறம் என்ன சொல்கிறது? அப்படி நம்ம பொறுமையாக இல்லாமல் இருந்துட்டு அங்கே ஆடி மாதத்துல சித்திரை மாதத்துல பிறந்துடுச்சி அப்படிங்கிறது, புள்ளைய புள்ள மேலே குறைய சொல்கிறது.
ஆ ஆ ஆ ஆ சித்திரை மாதத்தில் பிறந்துடுது அப்படிங்கிறத வந்து குறை சொல்கிறது.
ஆ குடும்பம் எப்படி இருக்கும் தெரியல அப்படிங்கிறது.
ஏ அந்த மாதத்துக்களை வந்து கருவாகக்கூடாது
வேற லெவல் கலை.
ஆ
அப்படிங்கிறத வச்சு நீங்கள் விளம்பரமாக இதை கொடுத்தீங்கன்னா இது கொஞ்சம் சனங்க அநேகம் பேர் அதில் திருந்துவாங்க.
ஆ அதான் அதான் கண்டிப்பாப்பா.
இது வந்து இப்போ விளம்பரத்துக்காக தான் நான் சொல்லி கொடுக்குறேன்னு வழியா எனக்கு இது எதுவுமே ஆசை கிடையாது.
ஆ
நான் எல்லாத்தையும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியாக தான் வளர்த்துவேன், கூப்பிட்டு பேசுவேன்.
இல்லைப்பா, இல்லை இல்லை, நல்லா தான். ம் இல்லை, நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க.
சூப்பராக பேசுகிறீங்க, ரொம்ப பிடிச்சிச்சு.
உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சி.
அதனால தான் உங்களை திரும்பி திரும்பி பார்க்க வரோம்.
அதனால தான் திரும்பி வந்திருக்கோம்.
நான் வந்து எப்படின்னா அதை அந்த பொம்பளை அந்த பொம்பளையும் பேரில் ஆசைப்படக்கூடாது, நம்ம
ம் ஆமாம்.
ம்
தங்கச்சியாக நினைக்கணும்.
ஆ கண்டிப்பாக.
ஆ நூற்றில் ஒரு வார்த்தைங்க.
இது வந்து நம்ம அந்த பருவத்துக்கு அடைய வேண்டிய காலத்தில் அடைஞ்சாச்சு, நம்ம தேவை முடிஞ்சுது.
ம் ம் கண்டிப்பாக.
நாம் இனி இருக்கிற வந்து நல்ல முறையில் நாட்டுக்கு வந்து நல்லதை சொல்லிக் கொடுக்கணும்.
ம்
எத்தனை வயசாகி பொழைச்சாலும் இந்த ஐயன் சொல்லுச்சு
கண்டிப்பாக.
ஆமாங்க,
அப்படிங்கிற ஒரு வாக்கு வந்து உங்களுக்கு விளம்பரத்துக்காகத்தான் நான் இப்போ கொடுத்துருக்குறேன்.
உங்களோட இது அழியாது, அழியாதப்பா, அழியாது.
இந்த விளம்பரம் பார்த்து ஆஹ் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் ஒன்றும் கும்பிட வேண்டாம், அது நல்லா இருந்தால் போதும்.
உண்மையிலையுமே உங்க காலெல்லாம் தொட்டு கும்பிடணும். ஆஹா அதெல்லாம் இல்லை, நீங்கள் வ தங்கச்சியா நினைக்கணும்னு சொல்கிறீங்க. இந்த இந்த விழிப்புணர்வு பதிவு எல்லாருக்கும் போய் சேரணும்.
இது யார் யாருக்கு தோணும்?
எல்லாரும் அதுதான்.
யாருக்கு தோணும்?
இப்போ ஒரு பொண்ணை பார்த்தா ஆனால் அவ வர்றாள் அவ வர்றா ஆசை ஆசை வந்து படக்கூடாது.
இப்போல்லாம் அப்படி இல்லை. அங்கே பார்றா, அவளை பாருடா அப்படிங்கிறாங்க. அவளை பார்றா அப்படி இருக்கிறா, அதான் அவளை பார்
நம்ம தங்கச்சியாக நினைக்கணும்
பொண்ணா நினைக்கணும், தங்கச்சியா நினைக்கணும்.
நினைக்கணும்.
அப்படிலாம் நினைக்க மாட்டேங்கிறான்.
நான் வேறு சிறுசில பிடிச்சி கல்யாணம் முடிச்சாரிக்கு முந்தி பிடிச்சி எல்லா பிள்ளைகளுமே அண்ணாம்பாங்க அக்காம்பாங்க வருவாங்க, விளையாடுவோம் போவோம்.